தாராபுரத்தில் பதினொன்றாம் வகுப்பு பள்ளி மாணவி திருமணம் செய்வதாக ஆசை வார்த்தை கூறி கடத்தி சென்ற இளைஞர் போக்சோ சட்டத்தில் கைது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வ உ சி தெருவை சேர்ந்த அப்துல் காதர் ஜெயிலானியின் மகன் மனாப் சுல்தான், வயது இருபது என்ற வாலிபர் பதினொன்றாம் வகுப்பு பயிலும் பள்ளி மாணவியை காதலித்து வந்துள்ளார். திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி கடத்திச் சென்றதாக கூறப்படுகிறது. போலீசார் விசாரணையில் பதினொன்றாம் வகுப்பு பள்ளி மாணவி தாராபுரம் கடைவீதி பகுதியை சேர்ந்தவர் என்பதும் அவரை திருமணம் செய்வதாக ஆசை வார்த்தை கூறி மாணவியை கடத்திச் சென்றதாக தெரிகிறது. இந்நிலையில் காணாமல் போன பதினொன்றாம் வகுப்பு பள்ளி மாணவியை பெற்றோர்கள் அக்கம் பக்கத்தினர் தேடியும் கிடைக்காததால் தாராபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் தனது மகளை காணவில்லை என காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்த புகாரின் பேரில் சிசிடிவி காட்சிகளை வைத்து பதினொன்றாம் வகுப்பு மாணவியை கடத்திச் சென்ற வாலிபர் மனாப் சுல்தான் என்பது தெரிய வந்தது. இதையடுத்து மனாப் சுல்தான் என்ற வாலிபரை காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை செய்ததில் பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் பள்ளி மாணவி திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி கடத்திச் சென்றதை ஒப்புக்கொண்டார். இதனை அடுத்து சிறுமியின் பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் போக்சோ சட்டத்தில் மனாப் சுல்தான் என்ற இளைஞரை தாராபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் செல்லம் தலைமையிலான போலீசார் இளைஞரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.